வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் என்ன செஞ்சேன்னா, சாயந்தரம் டின்னருக்காக இங்க பாத்தீங்கன்னா பூரி செஞ்சேன். அப்புறம் அப்பா வந்து பூரி ரொட்டி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்களுக்காக சாப்பாடு செஞ்சு வச்சேன். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா குழம்பு, என்ன குழம்பு செஞ்சேன்னா, நான் பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு.
இங்க கொஞ்சம் இது பண்ணி காட்டு.
இங்க பாருங்க, நம்ம வீட்டுல உருளைக்கிழங்கு சாப்பிடுக்க யாருமே இல்லை, நான் மட்டும் சாப்பிட்றேன். சாப்பிடும் வந்து என்ன சொல்லுவாங்க பார்த்துட்டே இருங்க நண்பர்களே. என்னன்னா உருளைக்கிழங்கு பார்த்துட்டே எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, என்ன உருளைக்கிழங்கு எவ்வளோ போட்டீங்க அப்படி. ஸோ நான் என்ன என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இங்க குட்டி பையன் பாருங்க, டிவி அவனுக்கு வேணும், மொபைலும் அவனுக்கு வேணும். நீ என்ன பண்ற தம்பி?
ஏய், இங்க பாரு, ஹாய் சொல்லு.
அவன் போட்டோ எடுக்கிறாங்களாமா, ரொம்ப பிஸி. அவன் சின்ன யூடியூபர். அப்புறம் அம்மா வந்து வெளியே பாப்பாக்கே சோறு விட்டுருக்கே போயிருக்கிறாங்க. அவங்க கிட்ட போகணும்னா செல் பார்த்துட்டு அழுதுட்டே இருப்பாங்க, அதனால அவங்க கிட்ட போக மாட்டோம் இப்போ. ஏய், அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, வீட்டுக்கார் வந்து ஆம்லெட் செய்றாங்க பாருங்க, ஸ்பெஷல் ஆம்லெட். இங்க பாத்தீங்கன்னா ஆம்லெட் செய்றாங்க. அப்புறம் இங்க வந்து பாதி முடிஞ்சு. அப்புறம் இங்க பாருங்க, பாப்பாக்கு இவன் டிஸ்டர்ப் பண்றாங்க. அவன் அப்பாக்கு தூக்குங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஹவுஸ் ஒய்ஃப்.
இப்போ பாருங்க, எப்படி ஆம்லெட் சுடுறோம்னு ரெண்டு பேருமே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
அப்பன மகனே.
சாப்பிடுமா?
அவனுக்கு பிடிக்காதாமா, அவனுக்கு பிடிக்காத இதெல்லாம் சப்பாத்தி எல்லாம் அவன் பாட்டுற மாதிரி சாப்பிட மாட்டாங்க. இங்கே ஆம்லெட்டு சப்பாத்தி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் தம்பி வந்து எல்லாமே சாப்பிடுவாங்க. காய்கறி மட்டும் சாப்பிடாம எல்லாம் சாப்பிடுவாங்க தம்பி.
ஆனா அவனுக்கு கொடுக்க மாட்டோம் இல்லையா?
ஆ, ஆமாம்.
சுகர் இருக்கிறதுனால ஜாஸ்தி கொடுக்க மாட்டோம்.
இப்போ ஆம்லெட் ஆயிடுச்சுன்னா சுடு சுடாக சாப்பிடுவோம். ஸோ நீங்களும் வாங்க நண்பர்களே. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. அப்புறம் நம்ம இப்போ வந்து நம்ம சாப்பிட போறேன். ஸோ நீங்களும் வாங்க, எல்லாருமே சாப்பிடலாம். நண்பர்களே, அப்பா வந்துட்டாங்க. இப்போ சாப்பிட போறேன். அப்பா வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால ஒன்னே ஒன்று பூரி அப்பாக்கு கொடுத்துருக்குறோம். நீங்களும் சாப்பிடுங்க நண்பர்களே. பார்க்கலாம், வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். பார்க்கலாம் அடுத்த புதுசா வீடியோல. அது வரைக்கும் எல்லாருக்குமே பாய், குட் நைட்.